வந்தே மாதரம். தம்பி Ebby Samraj, முகநூல் நண்பர் Ebby Samraj அவர்களுக்கு அவர்களின் பார்வைக்கு பார்வைக்கும் மூளைக்கும் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி, இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதழ் முப்பது பதினொன்று. அதில் என்ன எழுதியிருக்காருன்னா, தலையங்க எழுதார், ராஜீவ்காந்தி படிய படுகொலையாளிகளை உச்சநீதிமன்றம் விடுதலை செய்ததை எதிர்த்து மத்திய அரசு சமர்ப்ப சமர்ப்பித்திருக்கும் சீராய்வு மனு நீதித்துறையில் மட்டுமல்லாமல் தமிழக அரசியலிலும் முக்கியமான ஆக்கப்பூர்வமான திருப்பம். பயங்கரவாத அமைப்பு என்று தடை செய்யப்பட்ட எல்டிடியை சேர்ந்த நாலு இலங்கையர்கள் உட்பட ராஜீவ் படு ராஜீவ் படுகொலையாளிகளை விடுதலை செய்தது நமது நீதித்துறை மீது கடி படிந்த கறை என்பது நம் கருத்து. வெளிநாட்டவர்கள் சதி செய்து நம் நாட்டிலேயே நம் கண்ணெதிரிலேயே நம் முன்னாள் பிரதமரை துகள் துகளாக சிதறடித்து படுகொலை செய்த கொடூரமான சதியான சதியாளர்களை சாதாரண கொலை குற்றவாளிகளைப் போல நீதிமன்றம் கருதியது துரதிருஷ்டம். சோனியா எல்டிடிஇ தொடர்பு. யார் சோனியா? யார் சோனியா? ராஜீவ்காந்தி பொண்டாட்டி. எந்த ஊருக்காரி? இத்தாலிக்காரி. அதுக்கப்புறம் எப்படி நீயே தெரிஞ்சுக்கப்பா இத்தாலிக்காரி யாருன்ட்டு. சகிக்க முடியாத கொடுமையான படுகொலைகளை சகிக்கும் அரசியல் சூழல் தமிழகத்தில் உருவாக காரணங்கள் இரண்டு. ஒன்று, கொலையாளிகள் ஆறு பேரை தூக்கிலிட வேண்டாம், நாலு பேரை தூக்கிலிட வேண்டாம் என்று ஜனாதிபதி ஆர் கே நாராயணனிடம் சோனியா கூறியது. இரண்டு, ராஜீவ் கொலை படுகொலையில் திமுகவும் உடந்தை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் குற்றம் சாட்டிய சோனியா தானே நகர்ந்து ரெண்டாயிரத்தி நாலில் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தது. அதற்காக திரைமறைவிற்கு பின் சோனியா செய்த நகர்வுகள் அதிர்ச்சியானவை. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் எடுவார்டோ புலோராவை புலிலேராவை கிளிநொச்சிக்கு அனுப்பி ராஜீவ் கொலையில் முதல் குற்றவாளியான எல்டிடிஇ தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். லண்டன் எல்டிடிஇ பிரதிநிதி ஆண்டன் பாலசிங்கத்தை சோனியாவின் தாயார் பவுலோ மைனா சந்தித்தார். இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார் சோனியா என்பது பகிரங்கமாக தலையங்கம் எழுதியது இலங்கை பத்திரிகையான ஐலண்ட். பலோரா பிரபாகரன் சந்திப்பு செய்தியை சோனியா மறுக்கவில்லை. பலே ரோ மழுப்பினார். பாலசிங்கத்தை சந்தித்ததை சோனியா அம்மா மறுக்கவே இல்லை. மர்மமான திரை திரைமறைவு நகர்வுகள் காரணமாக உருவான காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் ராஜீவ் படுகொலையால் தமிழகத்தில் உருவான கடும் எல்டிடி எதிர்ப்பு நீர்த்தி போக முக்கிய காரணம் என்று அப்படின்னு அடி எழுதியிருக்காரு. என்ன இதுலேருந்து என்ன தெரியுது? எல்டிடி சோனியா சந்திச்சிருக்காங்க. சோனியாவோட ஆள், சோனியாவோட ஆள் சந்திச்சானே சோனியா சந்திச்சானே எல்லாம் ஒன்று தானே. அதனால் எப்படி நல்லா நல்லா ப்ரே பண்ணி கேளு, என்ன தான் ஆச்சு இந்த ராஜீவ்காந்தி கொலை கேஸில் அப்படின்னு சொல்லி. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்தியன் கிரி இந்திய கிரிக்கெட் அணி இலங்கைக்கு போகுது. அப்போ நான் காடுகளுக்குள்ளே தமிழ் இனம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, மூத்த தமிழ் குடி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட மான மரியாதை கிடையாதுடா உங்களுக்கு, அவன் போட்டு கொன்னுக்கிட்டு இருக்கான், காட்டுக்குள்ளே போட்டு அப்பா தமிழில் கொன்னுக்கிட்டு இருக்கான், நீங்களாம் போறீங்களடா அப்படின்னு சொல்லி ஏன்டா அப்படி போகிறீங்க மானங்கட்ட பயிருங்களா அப்படின்னு சொல்லி நான் தடையை மீறி உண்ணாவிரதம் இருந்தேன். சிவமணி ஜனதா தலைவர் கைது, திருவல்லிக்கேணியில் பரபரப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்த பேப்பர். வேறு ஒரு பயிலும் போராடலை, ஒன்றும் பண்ணலை. அங்கே இனப்படுகொலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்திய கிரிக்கெட் அணி போகுதுன்னா அப்போ மன்மோகன் சிங் தான் பிரதம மந்திரி. எப்படி கிரிக்கெட் அணி விளையாட போகலாம்? அவன் சொல்லியிருப்பான் இலங்கைக்காரன், ஏய் நீ கிரிக்கெட் அணி அனுப்பலை, நான் ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லியிருப்பேன் அப்படின்னு. அவனே சோனியா பயந்து போய் அனுப்பிச்சிட்டான். நல்லா புரிஞ்சுக்கப்பா Ebby Samraj, பாஜகக்காரங்க அதை கேட்க மாட்டாங்க. இந்த குருமூர்த்திக்கிட்டே நான் ரெண்டாயிரத்தி மூணுலேயே போய் சொன்னேன், சார் இந்த ராஜீவ்காந்தி கொலை கேஸை கையில் எடுக்க சொல்லுங்கள், காங்கிரஸ்காரங்க பயந்துருவானுங்க, இந்த போலி காங்கிரஸ்காரங்க நடுநடுங்கிடுவான்னு. அவர் வாஜ்பாய்கிட்டலாம் பேசினார், ஆனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் எப்படி தெரிஞ்சுக்கப்பா, தெரிஞ்சுக்க, நான் உண்டியல் சும்மா குழுக்கல, நேர்மையாக இருந்ததுனால தான் ஜிபே ஜிபேன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருங்க. இப்போ சரிதா, இஷ்டம் இருந்தால் பத்து ரூபா போடு, இல்லைன்னா பொத்திக்கிட்டு சும்மா இரு. ஜெய்ஹிந்த்.